வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் வங்கி கணக்கில் மூன்று மாதம் அகவிலைப்படி டிஏ பணம் செலுத்தக்கூடிய தேதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் வரையில் ஆறு மாதங்களுக்கான அகவிலைப்படி தவணைத் தொகை அதிகாரபூர்வமாக நான்கு சதவீதம் உயர்த்தப்படுவதாக அரசு அறிவித்தது. இந்த நிலையில் உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகை எப்போது வழங்கப்படும் என்பது சார்ந்து தேதி வந்து வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்குவதற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். புதிய அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் கோரிக்கையை பரிசீலித்து மத்திய அரசு பணியாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் போதெல்லாம் உடனுக்குடன் தமிழக அரசும் அதனை பின்பற்றி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கி வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள அகவிலைப்படி ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் ஆண்டொன்றுக்கு அரசுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும். எனினும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நலன் கருதி இதற்கான கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்யும் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது சென்னை கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் சார்பில் கடிதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அரசு ஊழியர்களுக்கான ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது வாரத்தில்தான் வழங்கப்படும். காரணம், ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் மென்பொருளில் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தான் நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதம் கூடுதலாக அகவிலைப்படியை உயர்த்தி ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி கொடுக்கும்படி அப்ளிகேஷன் செட் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி கிடைக்காது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத ஊதியம் எவ்வளவோ அதே தொகைதான் மார்ச் மாதம் ஊதியமாக கிடைக்கும். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத ஊதியத்துடன் நான்கு சதவீதம் அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
அதன்படி ஏப்ரல் மாத ஊதியம் வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை என்று வழங்கப்படும். அத்துடன் சேர்த்து உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அந்த நான்கு சதவீதம் அகவிலைப்படி வந்து சேர்த்து வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.